இப்போ
வேற எந்த அளவுக்கு இந்த பிரம்மாண்டமாக இந்த இதை நடத்தலான்னு இருக்கீங்க?
நீங்கள் இறந்ததுக்கப்புறம் இங்கே பொதுக்கூட்டம் போடுறாங்க.
ஏற்பாடுகள்.
இப்போ வந்து நிகழ்ச்சிகள் அமைப்பு எப்படி இருக்கு பார்க்குறீங்க?
ஈரோட்டில் வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
எப்படி
எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு மக்கள் சக்தியே அவரை அரியணை அமர்த்தும்.
இப்போ 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து காங்கிரஸ் வந்து கேட்ட சீட்டு கொடுக்கல, பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இருக்கு?
அதை பற்றி அவரிடத்தை தான் கேட்க வேண்டும்.
இல்லை, இப்போ நீங்கள் சீனியர் லீடர்.
ஈரோட்டில் வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
இல்லை, சீனியர் லீடர்லாம் இன்னொரு கட்சியை பற்றி சொல்ல முடியாது.
இல்லை, நம்ம வெற்றி கழகத்தை தான் பேச்சுவார்த்தை 2 நாளாக போயிட்டுருக்குன்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
வெற்றி கழகத்தில் வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள்.
சார் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது ஈரோடு?
நான் ஈரோடு மாவட்டத்தில் எத்தனை எத்தனை சுற்றுப்பயணம்? ஈரோடு மாவட்டம், ஈரோடு மட்டுங்களா?
ஒரே நாள்.
ஒரே நாளுங்களா?
என்ன சொன்னீங்க?
ஈரோட்டில் வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு? வர வெளி.
பொறுத்திருந்து பாருங்கள்.
சார் இப்போ நம்ம
தமிழகமே ஒரு திருப்புமுனை உருவாகி கொண்டிருக்கிறது. உங்களை போன்றவுடைய குழந்தைகள் இன்றைக்கு கல்லூரிக்கோ பள்ளிக்கோ செல்கிற குழந்தைகள் உங்களிடத்தில் என்ன சொல்கிறார்கள் என்பதை நீங்களே அறிவீர்கள். மாற்றங்கள், ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நான் சொல்லி தேவையில்லை. உங்கள் உள்ளங்களிலே அது நிறைந்திருக்கிறது. உங்கள் குழந்தைகள் சாப்பிடுகிற போதும் தாய் தந்தை இடத்திலே என்ன சொல்கிறார் என்பது நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
இப்போ
எத்தனை பேர் கலந்துக்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க இந்த இதில்?
அது அரசு விதிமுறைக்கேற்ப கலந்து கொள்ளப்படும்.
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்த நாஞ்சில் சம்பத் கூட இருக்காரு. இப்போ முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் இருக்கவங்க ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பொறுத்திருந்து பாருங்கள்,
சரி
என்ன நடக்கப் போகிறது என்பதை நீங்களும் காணப்போகிறீர்கள்.
அன்றைய தினம் ஏதாவது முன்னாள் அமைச்சர்கள் சேர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நீங்கள் கோபி திருமணப்ப வந்து சொன்னீங்க பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து சேர வாய்ப்பு இருக்கு,
அது 16ஆம் தேதி தான் சொல்லியிருக்கிறேன்.
அன்னைக்கு சேரக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, 16ஆம் தேதி பொறுத்திருந்து பாருங்கள்.
சார் இப்போ நம்ம இந்த
இப்போ நான் உன்னை சொன்னேன், நீங்கள் சொல்லிடுவீங்க. நீங்கள் சொன்னீங்க அங்கே ஆளை போய் உட்கார வச்சுட்டு வெளியே போக கூட மாட்டாங்க.
சார் இப்போ வந்து இப்போ இது கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வர வாய்ப்பு இருக்கா சார்? பேச்சுவார்த்தை.
ஒவ்வொரு இயக்கங்களும் தன்னுடைய கொள்கை ரீதியாக தங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவரவர்களும் ஒரு நல்ல இயக்கத்தோடு, அதுவும் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற நல்ல மனதோடு அவர் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் வருகிற போது தமிழ்நாட்டில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும் என்று எண்ணங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
நீங்கள் நீங்க தாவேக்கில் இணையும் போது சில நிபந்தனைகளை வச்சதா சொல்லி ஒரு தகவல்.
அதெல்லாம் தவறான தகவல். என்னை பொறுத்தவரை எந்த நிபந்தனையும் வைக்கவில்லை. என்னை யாரும் உந்தி இங்கே அன்றைக்கே நான் சொல்லிட்டேன், நிபந்தனை வைத்து ஒரு இயக்கத்தில் யாரும் இணைந்து விட முடியாது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.